ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சென்னாங்குட்டியை வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை எப்படி அலசலாம்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு கல் மண்ணும் இல்லை, மண்ணும் கல் இல்லாட்டாலும் நம்ம க்ளீனாக அலசுறதை அலசி எடுத்துக்கணும். பியூராக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று தொக்கு பண்ண போகிறோம், ஒன்று வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சி முருங்கைக்காயில் பொட்டேட்டோவும் கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கேன், மஞ்சள் தூள் எடுத்துருக்கேன், தனியாக சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், உப்பு ரெண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா இது போல நல்லா வேகணும். இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் கொட்டிக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் முருங் இது உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து முருங்கைக்காவும் போட்டுக்கலாம். என்கிட்ட உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் தான் இருந்துச்சு, அதான் நான் இது ரெண்டும் போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு உங்களுக்கு எப்படி தோதோ நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த ஸ்டேஜ் இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம சென்னாக்குனி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு சுருளை பிரட்டி எடுத்துக்கலாம். உப்பு காரம் தேவையான அளவு செக் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வந்து நல்லா சூப்பராக இருக்குமா. அந்த கத்திரிக்காய் அந்த கத்திரிக்காய் இது போட்டிருக்கோம், வாசனை நல்லாயிருக்கு. கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் மிளகுத்தூளை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான சென்னாக்குனி சென்னாக்குனி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சா நல்லா கொஞ்சம் காரம் சேர்க்குறவங்க நல்லா காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரம் வேணான்றவங்க மிதமாக எடுத்துக்கோங்க. நான் உங்கள் காரத்துக்கு சாம்பார் சாதம், ரசம் இது மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.